வணக்கம் அன்பு நண்பர்களே. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்குள்ள இருந்து ஒரு முக்கியமான கட்சிட்ட நாங்க பேசிட்டு இருக்கோம். அந்த கட்சி எப்பனாலும் எங்களோட கூட்டணிக்குள்ள வருவாங்க அப்படின்னு சில தினங்களுக்கு முன்பு மத்திய இணையமைச்சர் lmurukan ஒரு நேர்காணல்ல தெரிவிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாம திமுக கூட்டணிக்குள்ள இருந்து சில கட்சிகள் எங்க பக்கம் நகண்டு வரும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பரப்புரையில தொடர்ந்து சொல்லிட்டு வர்றார். இதுல மிக மிக முக்கியமா என்னன்னா, தமிழகத்துல சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில திமுக அதிமுக இரண்டுமே பரப்புரைகளை தீவிரப்படுத்திருக்காங்க. ரொம்ப முக்கியமா திமுக ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கக்கூடிய ஒரு பரப்புரையை தொடங்கியிருக்காங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப குறிப்பா கோவையிலிருந்து தன்னுடைய தேர்தல் பரப்புரையை தொடங்கி வெற்றிகரமா நடத்திட்டு வர்றார். இந்த நேரத்துல சிறிய சிறிய கட்சிகள், சின்ன கட்சிகள் பலவுக்கும் பெரிய டிமாண்ட் ஒண்ணு எழுப்புறாங்க. அது திமுக கூட்டணிக்குள்ள இருந்தாலும் சரி, அண்ணா திமுக கூட்டணியாக இருந்தாலும் சரி, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்ல ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்கிற கோஷம் இப்ப மட்டுப்பட்டிருந்தாலும் கூட கூடுதல் தொகுதிகள் வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை ரொம்ப அழுத்தமா ஒலிக்குது. இன்னொரு பக்கத்துல அப்படியே நம்ம இந்த திசையில பார்த்தா பாஜக அதிமுக இடையில ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்கிற கோஷம் ஒரு ஓயாத குரலாக தொடர்ந்து ஒலிச்சுக்கிட்டே தான் இருந்துட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை நிராகரித்து விட்டாலும் கூட பாஜகவினர் அமித்ஷா சொல்லிட்டார் எங்களுக்கு என்கிற ஒரு டோனே தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வராங்க. இந்த நிலையில தான் மதிமுக ஒருவேளை திமுக கூட்டணிக்குள்ள இருந்து வெளியேறலாம் என்கிற ஒரு சூழல் எழுந்திருக்கு. அது வெளியேறுவாங்களா மாட்டார்களா என்பது அவர்கள் வந்து எந்த அளவிற்கு கூட்டணிக்குள்ள மரியாதையாக நடத்தப்படுகிறார்கள், எந்த அளவுக்கு சீட் ஷேரிங்ல அவர்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் இருக்கு என்கிறதை பொறுத்து தான் அந்த முடிவு எடுக்கப்பட முடியும். இருந்தாலும் அதற்கான ஒரு மழை விட்டாலும் தூவானம் விடாத குறையா அதற்கான ஒரு அறிகுறி இப்பொழுது தென்பட ஆரம்பிச்சிருக்கு. அது என்ன அறிகுறி அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்றதா இந்த வீடியோவுடைய நோக்கம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொடக்க புள்ளி முதல்ல எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துல வாரிசு அரசியலை கலைஞர் கருணாநிதி இம்ப்ளிமெண்ட் பண்றாரு, மு க ஸ்டாலினுக்கு போக்கஸ் பண்றாரு. சோ வைகோ போன்றவர்களுக்கு அங்க இடம் இல்லை, களம் இல்லை என்பதனால் வைகோ வெளியேற்றப்படுகிறார். வைகோ வெளியேற்றப்பட்ட பின்புதான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உதயமாகிறது. அவரோடு பல மாவட்ட செயலாளர்கள் வெளியில வர்றாங்க. எம்ஜிஆர் திமுகவிலிருந்து பிரிந்து வந்த போது என்ன சேதத்தை ஏற்படுத்தினாரோ அதற்கு இணையான ஒரு சேதத்தை வைகோ ஏற்படுத்துவார் என்பதாக அன்றைய மதிப்பீடுகள் இருந்துச்சு. ஆனா தேர்தல் முடிவுகள் வைகோ அவர்களுக்கு பெரிய வெற்றிகளை எந்த தருணத்திலும் தந்ததில்லை. அது ஒரு தனிக்கதை. ஆனா வைகோ அவர்கள் அதற்கு பின்பு எந்த சர்ச்சையில வெளியில வந்தாரோ வாரிசு அரசியல் என்பதை முன்னிறுத்தி அதே வாரிசு அரசியலாக இன்றைக்கு மதிமுக சுருங்கி போயிருக்கு. ஆனா மதிமுக தரப்புல தொடர்ச்சியா சொல்றாங்க, இல்ல இல்ல கட்சியில திடீரென்று ஒரு சர்வே எடுத்தோம், ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தினோம், அன்றைக்கு அந்த நிர்வாக குழுல கூடியிருந்த 100க்கும் அதிகமான பேர் ஓட்டு போட்டிருந்தாங்க, ரெண்டே ரெண்டு பேர் தான் துரை வைகோ வர வேண்டாம்னு ஓட்டு போட்டிருந்தாங்க, மிச்சம் எல்லாருமே வந்து வரணும் அப்படின்னு சொல்லி தான் போட்டிருந்தாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வையும் இதற்குள்ள பார்க்கப்படுகிறது. சரி, விஷயம் அதுவல்ல. இப்ப மதிமுக என்ன அதிருப்தியில இருந்தா பாஜக பக்கம் நகரும் அப்படிங்கிறத மூன்று முக்கியமான காரணங்களை நம்ம பார்த்திடலாம். முதல்ல காரணம் எண் 1, மதிமுகவுக்கு போதுமான இடங்கள்ல ஒதுக்கப்பட வேண்டும். 6 சீட்டு இப்ப கொடுத்துருக்காங்க. இந்த 6 மறுபடியும் ரிட்டைன் ஆகணுமா அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம் திமுகக்குள்ள இருக்கு. ஆனா மதிமுக தரப்புலயோ எங்களுக்கு 6 போதாது, இந்த முறை 12 தரணும் அப்படின்னு கேக்குறாங்க. 12 ஏன் கேக்குறாங்க அப்படின்னா, ஒரு அரசியல் கட்சியால் அங்கீகரிக்கப்பட்ட, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா மாறணும்னா குறைந்தபட்சம் 8 சட்டமன்ற தொகுதிகளில் வென்றிருக்கணும். சோ அவர்கள் 8 தொகுதியில வெல்லணும்னா போட்டியே 6 தொகுதியில போட்டா 8 தொகுதியில வெல்ல முடியாது. சோ அவர்களுக்கு அதுல ஒரு ரெப்ரசன்டேஷன் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாம மதிமுகவுக்கு இன்னொரு சிக்கல் என்னன்னா, கடந்த முறை 6 தொகுதிகள் ஒதுக்கப்பட்ட போது உதயசூரியன் சின்னத்திலே அவர்களை போட்டியிட வச்சுட்டாங்க. சோ அவர்களுக்கு பம்பரம் சின்னத்தை மக்கள் மறந்திருப்பார்கள். சோ அதை நினைவூட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. பம்பரம் சின்னத்தை இப்ப திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில துரை வைகோ அவர்கள் போராடி எடுத்து நாங்கள் எங்கள் சின்னத்துல தான் போட்டியிடுவோம் என்கிற ஒரு காலம்லாம் பிற்காலங்களில் நடந்ததை நம்ம பார்த்திருந்தோம். பட் இப்ப தேர்தல் ஆணையத்தால் முறைப்படி அவர்களுக்கு சின்னம் வழங்குவதில் தொடங்கி பல விஷயங்கள் பிரச்சனையாக இருக்கக்கூடிய நேரத்துல, ஏனென்றால் அவர்களுக்கு வந்து ஒரு யூனிஃபார்மான ஒரு சின்னம் பம்பரம் மீண்டும் இருக்குமா என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் இருக்கக்கூடிய நிலையில மதிமுக என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னா, தொகுதிகளுடைய எண்ணிக்கை அதிகபட்சமாக வேண்டும் என்கிறாங்க. திமுக தலைமையில ஏற்கனவே கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூடுதல் தொகுதிகள் கேட்கிறாங்க, காங்கிரஸ் கட்சி கூடுதல் தொகுதிகள் கேட்கிறாங்க. ஒருபடி மேல போய் காங்கிரஸ் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்றெல்லாம் சில வாதங்களுக்கு முன்பு சென்னையில போஸ்ட் எல்லாம் ஒட்டியிருந்தாங்க. சோ அப்ப அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்து பார்த்தா தேமுதிக இன்னும் மதில் மேல் பூனையாக இருக்கு. அப்ப திமுக தேமுதிகவை உள்ளே கொண்டு வருவதற்கான சில முஸ்தீப்புகளை, முனைப்புகளை எடுக்கலாம் வாய்ப்பு இருக்கிறது, இல்லாமல் இல்லை. அப்படின்னா மதிமுகவுக்கு இப்ப இருக்கிற இடம் தான் ரீட்டைன் ஆக வாய்ப்பு இருக்கு. கூடுதல் தொகுதிகள் அவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் மதிமுக அதனால் தர்ம சங்கடத்துக்கு உள்ளாகலாம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, கடந்த சில வாரங்களுக்கு முன்பு மதிமுக சார்பில் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட ஒருவரையே திமுகவில் இணைக்கிறார்கள். அது வைகோ அவர்களுக்கு கொஞ்சம் அப்செட்டை உருவாக்கியிருக்கலாம். பட் இப்ப mallaisathya போன்றவர்கள் இணைக்கப்பட்டால் இந்த விரிசல் இன்னமும் பெரிதாகலாம். சரி, அது ஒரு பக்கம்னு நம்ம ஒதுக்கி வைத்து விட்டால் கூட பாஜக சில முஸ்தீப்புகளை, சில நடவடிக்கைகளை தொடர்ந்து தமிழ்நாட்டில் காலூன்றுவதற்கான முன்னெடுப்புகளை அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது நான் முன்னரே குறிப்பிட்டேன், lmurukan சொன்னாரு, பாஜகவுக்கு கூட்டணிக்கு திமுக அணியிலிருந்து ஒரு கட்சி வரப்போகிறது என்றார். அப்படின்னா vck கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக பாஜக எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு என்கிற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அவர்கள் போவதற்கான வாய்ப்பு இல்லை. 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளும் பிஜேபி இருக்கிற அணிக்கு போறதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்னொன்னு அங்க இருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அவர்களும் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படின்னா அது யாரை பேசுகிறார்கள் என்கிற இடத்துலதான் மதிமுகவை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. மதிமுக கிட்ட பாஜக நல்ல ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கு, அல்லது பாஜக கிட்ட மதிமுக நல்ல ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்குங்கிறதுக்கு 2 முக்கியமான காரணங்களை அடுக்கிறாங்க. ஒன்று, திருச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய துரை வைகோவினுடைய தொகுதி. அந்த தொகுதியில பெரும்பாலும் தமிழகத்தினுடைய மற்ற தொகுதிகள் எல்லாம் மத்திய அரசு எங்களை கண்டுக்கல, modi கவர்மெண்ட் எங்களுக்கு எதுவுமே செய்யல, தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறாங்க, தமிழர்களை புறக்கணிக்கிறாங்க என்று பேசக்கூடிய நிலையில துரை வைகோ அவர்களுடைய தொகுதியில 300 கோடி ரூபாய்க்கு ரயில்வே திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கப்பட்டதா சொல்றாங்க. இன்னொன்று, வைகோ அவர்கள் நேரடியாக பல மத்திய அமைச்சர்களோடு துரை வைகோவை அழைத்து கொண்டு சென்று நிதிகளை பெற்றுத் தருகிறார் என்கிற ஒரு விமர்சனமும் பார்க்கப்படுது. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கத்துல மதிமுகவை நிலைநிறுத்த வேண்டிய தேவை வைகோ அவர்களுக்கும் துரை வைகோ அவர்களுக்கும் இருக்கு. ஒரு இயக்கம் எப்பெல்லாம் பலவீனப்படுகிறதோ அப்பொழுதுதான் யார் தங்களை காப்பார்களோ அவர்களுக்கு அரணாக இருக்கணுங்கிறது ஒரு விதி.
அப்ப அந்த வகையில மதிமுகவை இப்ப காப்பாத்தி கரை சேர்க்க வேண்டிய பொறுப்பு திமுகவுக்கு நிச்சயமா இல்லை. ஏன்னா அங்கிருந்து உடைந்து வந்த ஒரு இயக்கம் தான் மதிமுக. அப்ப அந்த நேரத்துல பாஜக என்ன பிளே பண்றாங்கன்னா, இப்ப வாரிசு அரசியலை முன்வைத்து mallaisathya போன்றவர்கள் நகர்ந்து இருக்கக்கூடிய நேரத்துல இந்த அலையை mallaisathya மற்றவர்கள் மத்தியில விதைத்தாலும் கூட நாங்க துரை வைகோக்கு பக்கபலமாக இருப்போம் என்கிற சில வாக்குறுதிகளை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாம துரை வைகோ அவர்கள் ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நிலையில் அவர் ஒரு மத்திய இணையமைச்சர் ஆக்கிவிட்டார்கள் என்று சொன்னால் இதுல எல்லாம் சரி, 2014 இதே மதிமுக பாஜக கூட்டணியில தான் இருந்தாங்க. இப்படியெல்லாம் ஒரு வாய்ப்பை கொடுக்கிற விதமா பாஜக அப்படி என்ன லாபம் என்று கேட்டீங்கன்னா, திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சியை அழைத்து வந்து விட்டோம் என்பது ஒரு அசைன்மெண்ட். அது வந்து ஒரு மக்கள் மத்தியில பாருங்க அந்த கூட்டணியை உடைச்சிட்டாங்க உடைச்சிட்டாங்க என்பதை பேசுபொருளாக்க முடியும். சோ பாஜக அந்த யுத்தியை கையாளுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. வைகோ அதற்கு சரி என்று சம்மதம் சொல்லி விடுவாரான்னு கேட்டா அதற்கு அவருடைய கடந்த கால தேர்தல் வரலாறுகளை நம்ம கொஞ்சம் புரட்டி பார்க்க வேண்டியிருக்கிறது. 2011 சட்டமன்ற தேர்தல், அதற்கு முன்பாக முதல்ல பேசுவோம். 2006 சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் திமுக அரசு மைனாரிட்டி அரசாக அமைகிறது. அந்த நேரத்தில் அவர் வந்து 2006 திமுகவோடு தான் கூட்டணியில் இருந்தார். திருச்சியில் மாநாட்டுக்கெல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. திருச்சி மாநாட்டில் வைகோவுக்கு பிரம்மாண்டமான பதாகைகளை எல்லாம் வைத்திருந்தார்கள். ஆனால் கடைசி நேரத்தில் திருச்சிக்கு வராமல் போயஸ் கார்டனிலே சென்று செல்வி ஜெயலலிதா அவர்களை சந்தித்து அதிமுக கூட்டணியில் ஐக்கியமானார். 6 சீட்டுகள் அவர் வெற்றி பெற்றார். 2011 சட்டமன்ற தேர்தலில் சங்கரன்கோவில் தொகுதிக்காக மிகப்பெரிய சண்டை நடந்து கொண்டே இருந்தது. அங்கு அந்த நேரத்துல ஜெயலலிதா அவர்களுக்கு தேமுதிகவும் உள்ள வந்துட்டாங்க. அதே நேரத்துல இன்னொன்று பார்த்தா சங்கரன்கோவில் தொகுதி எனக்கு தான் எனக்கு தான் தொடர்ச்சியா கேட்டே இருந்தார் வைகோ. அது மட்டும் இல்லாம 35 சீட்டு கேட்டாங்க. ஜெயலலிதா அவர்கள் வழங்காத காரணத்தினால் மதிமுக தேர்தலை புறக்கணித்தது 2011 சட்டமன்ற தேர்தல். 2016 சட்டமன்ற தேர்தல் திமுக அதிமுக இருவரும் கட்சிகள், மற்ற சின்ன கட்சிகளுக்கு தெரியாம இருக்கலாம் தமிழ்நாட்டுல மாற்று அரசியல் சாத்தியம் இல்லை. வைகோ போன்ற அனுபவசாலிகள் மக்கள் நல கூட்டணியை அமைத்து விஜயகாந்தை முதல் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தினார்கள். அந்த கூட்டணி மொத்தமா எடுத்ததே 6% ஓட்டு தான். எல்லா கட்சி ஓட்டுகளையும் சேர்த்தால் கூட தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெறுவதற்கான ஓட்டு அவங்க பெறல. சோ இப்ப 2021 தேர்தலில் அவர் மிகுந்த பெரிய வனவாசத்திற்கு பின்பு 2011 ரெப்ரசன்டேஷன் இல்ல, 2016 சட்டமன்றத்தில் ரெப்ரசன்டேஷன் இல்ல, 10 ஆண்டுகளுக்கு பின்பு இப்போ ஒரு 4 பேர் ஜெயித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் 6 சீட்டை போட்டியிடுவதற்கு திமுக கொடுத்த வாய்ப்பு தான் காரணம் என்கிற பார்வை இதற்குள்ள இருக்கு. சோ அப்ப அதை வந்து ஒரு வெற்றி பெறக்கூடிய கூட்டணியாக இருக்கக்கூடிய நேரத்துல வைகோ உடைத்து விட்டு செல்வாரா என்பதை தாண்டி எப்பொழுதுமே தவறான முடிவுகளை எடுத்திருக்கிறார் வைகோ. யாருக்கும் நம்பகத்தன்மை கொண்டவராக இருந்ததில்லை என்பதற்கு இந்த சம்பவங்கள் உதாரணம். 2014 பாராளுமன்ற தேர்தலில் வைகோ அவர்கள் பாஜகவோடு கைகோர்க்கிறார். நாடு முழுவதும் மோடி அலை வீசினாலும் தமிழ்நாட்டில் மோடியா லேடியா என்று கேட்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள் பரப்புரையை தீவிரப்படுத்தியிருந்த நேரத்திலும் வைகோ பாஜகவோடு கைகோர்த்திருந்தார். அந்த நேரத்தில் 2014 டிசம்பர்லேயே ஈழ பிரச்சனையை முன்னிலைப்படுத்தி தமிழக மீனவர்கள் தொடர்ந்து தாக்கப்படுவதை முன்னிலைப்படுத்தி கூட்டணியை உதறி தள்ளிட்டு வந்தார். சோ அவரால் எப்பொழுதுமே அரசியல் லாபத்திற்காக ஒரு காய் நகர்த்தல் அவருக்கு கிடையாது. தேர்தல் நேரங்களில் ஒரு பதட்டத்துல ஒரு வேகத்தில் அவர் முடிவெடுக்கக்கூடிய தலைவராகத்தான் கடந்த கால தமிழக அரசியல் வரலாற்றில் அவருடைய பாடம் இருக்கிறது. அதைத்தான் பாஜகவும் இப்பொழுது ஸ்கோப்பா நம்புறாங்க. அவரிடம் பேசுவதற்கான வேலையை தொடங்குவதற்கான முஸ்தீப்புகள்ல இருக்காங்க.
வைகோ அவர்கள் பாஜகவினுடைய வலையில் சிக்குமா மதிமுக அல்லது திமுகவோடு விசுவாசத்தோடு இருக்க போகிறதா என்பதை காலம் தீர்மானிக்கும். இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமா வைகோ அவர்களுடைய குரலுக்காகத்தான் இந்த பேரம் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்யக்கூடியவர், அவருடைய பேச்சுகளை மேடைகளை கேட்பதற்காக ஒரு கூட்டம் குவியும். இன்று அவர் வயோதிக நிலையில் கொஞ்சம் வயதானவராக இருக்கிறார். அவரால் முன்பு போல வசீகரமிக்க அந்த பேச்சை பேச முடியுமா என்று கேட்பவர்களுக்கு Mallai Sathyaவுக்கு பதிலடி கொடுக்கின்ற விதமாக அவர் பேசிய கூட்டங்களை சாட்சி ரொம்ப அதே கம்பீர குரல் அதே துணியில் வைகோ பிச்சு உதறுகிறார். சோ அதனால் அவரை இழப்பதற்கு திமுகவும் விரும்பாது என்றுதான் நம்புகிறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? வைகோ அவர்கள் இந்த வேற சிக்கல்களுக்குள் சீட்டுகளை அதிகமாக்குவதற்குள் அல்லது பாஜக வீசக்கூடிய ஆசை வார்த்தைகளுக்குள் சிக்கிக் கொள்வாரா அல்லது திமுக கூட்டணியில் தொடர்வாரா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.